Penne Munne Vaa பகுதியில் நாம் பார்க்கவிருக்கும் பெண்மணி கிளாரா பார்ட்டன், அமெரிக்கா சிவப்பு சிலுவை அமைப்பின் நிறுவனர். இவர் 1821ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி அமெரிக்காவில் பிறந்தார். அவர் மிகவும் இரக்கமுள்ள குழந்தையாகவே வளர்ந்தார். தனது சகோதரர் ஒரு கடுமையான விபத்தில் சிக்கிய போது அவரை கவனித்தது அவரது மருத்துவ சேவையை நோக்கி அவர் சென்ற முதல் படியாக அமைந்தது. அவர் ஆசிரியராக தனது வாழ்க்கையை தொடங்கியிருந்தாலும் பெண்களுக்கான கல்வியை மேம்படுத்த பெரும் முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் இவரது உண்மையான பயணம் மருத்துவ உதவிகள் மற்றும் மனிதாபிமான சேவை என்பது அவருக்கு தெரியவில்லை. 1861இல் அமெரிக்க உள்நாட்டுப் போர் வெடித்தபோது கிளாரா பார்ட்டன் போர்க்களத்திற்கு சென்று மருத்துவ உதவிகளை வழங்கி வீரர்களை காப்பாற்றினார். இதனால் இவர் போர்க்களத்தின் தேவதை என்றும் அழைக்கப்பட்டார். போருக்கு பிறகு கிளாரா பார்ட்டன் யூரோப்பிற்கு சென்றபோது அங்கே உள்ள ரெட் கிராஸ் இயக்கம் பற்றிய தகவலை அறிந்தார். 1881இல் அமெரிக்காவிலும் இதே அமைப்பை தொடங்கினார். இது அமெரிக்காவின் பேரழிவுகளில் மக்களுக்கு உதவும் ஒரு முக்கிய அமைப்பாக மாறியது. போர்க்களத்தில் நேரடியாக மருத்துவ உதவிகளை வழங்கிய முதல் பெண்மணியும் இவராவார். இன்று அமெரிக்க சிவப்பு சிலுவை உலகம் முழுவதும் பேரழிவுகளில் முக்கியமான மனிதாபிமான உதவிகளை வழங்குகிறது.